Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் பார்வையாளர்கள் மற்றும் நண்பர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இன்று வெள்ளிக்கிழமை, இன்றைய வானிலை பொறுத்தவரை குறிப்பாக தென் குமரி கடலோரம் நீடித்திருந்த மெலிந்த காற்று சுழற்சியானது குறிப்பாக கொச்சின் மற்றும் அதனை நோக்கி பயணித்த காரணத்தினால் வட மாவட்டங்களுக்கு வலுவான ஈரப்பதமிக்க காற்றை ஈர்த்ததன் காரணமாக வட மாவட்டத்திற்கு தற்போது சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் போன்ற மற்றும் மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்கள் மற்றும் தஞ்சை, கும்பகோணம் போன்ற மாவட்டங்கள் தற்போது வங்கக்கடலில் உருவாகி மேகங்களை உருவாக்கி கனமழையானது பெய்து வருகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த மழைப்பொழிவானது இன்று காலை 10-11 மணி வரைக்கும் மழையானது நீடிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மழைப்பொழிவும் சற்று தீவிரமடையக்கூடும். வடகடலோரம் மற்றும் டெல்டா மற்றும் தென் மாவட்டத்துக்கு நேற்று ரெட் அலர்ட் கொடுத்திருந்தோம். பட்டு என்ன நடந்திருக்குன்னா, இந்த குறிப்பாக இது நகர்ந்திருக்கு. இடையில இலங்கையை ஒட்டி ஒரு சுழற்சி இருக்கும் காரணத்தினால் அதாவது தென் மாவட்டத்துக்கு பெரிய அளவு மழை சாதகத்தை ஏற்படுத்தவில்லை. இதன் காரணமாக வட மாவட்டத்துக்கு சாதகத்தை அதிக அளவு ஏற்படுத்தியுள்ள காரணத்தினால் வட கடலோர மாவட்டங்களுக்கு குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற பகுதிகள் மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம் போன்ற பகுதிகளில் கடலோர பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த மழைப்பொழிவானது அதிகாலை மற்றும் 10 மணி வரைக்கும் மழையானது நீடிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படும் காரணத்தினால் வட மாவட்டங்களில் ஒரு சில மாவட்டங்களுக்கு விடுமுறை விட வாய்ப்பு அதிக அளவு இருக்கிறது. குறிப்பாக எடுத்துக்கொண்டால் புதுச்சேரி மாநிலத்துக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக இதன் காரணமாக சென்னையில் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையும் ஒரு சில இடங்களில் பரவலாகவும் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் செங்கல்பட்டு பொறுத்தவரை எப்படி மழை இருக்குன்னா, இந்த மாண்டூர், வல்லம் மற்றும் சிங்கப்பெருமாள் கோவில் மற்றும் காட்டாங்குளத்தூர், கூடுவாஞ்சேரி, கல்பாக்கம் மற்றும் செய்யூர் சுற்றுவட்டார பகுதியில் கண்டிப்பாக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக சொல்லப்போனால் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி, சிதம்பரம், சேத்தியாத்தோப்பு, குறிஞ்சிப்பாடி, நெய்வேலி, விருத்தாச்சலம் மற்றும் திட்டக்குடி, பெண்ணாடம் போன்ற பகுதிகளெல்லாம் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக இன்று தென் மாவட்டத்துக்கு விடுமுறை எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வட மாவட்டத்திற்கு மழை பெய்து வரும் காரணத்தினால் வட மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை விட அதிக வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக கடலூர் மாவட்டத்துக்கு விடுமுறை விட அதிக வாய்ப்பு, புதுச்சேரி மற்றும் கடலூர் மாவட்டத்துக்கு விடுமுறை விட அதிக வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் வடகடலோரம் அந்த சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் போன்ற பகுதிகளில் எங்கேயாவது மழை இருந்துச்சுன்னா அந்த மாவட்டத்தில் ஏதேனும் ஒரு மாவட்டத்துக்கு விடுமுறை விட வாய்ப்புகள் அதிகம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக மதுரை மாவட்டம் ஆங்காங்கே மற்றும் கோஸ்டல், அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்திலும் கடலோர பகுதியில் ஆங்காங்கே, தூத்துக்குடி கடலோரம் ஆங்காங்கே, திருநெல்வேலி கடலோரம் ஆங்காங்கே கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்ற வலுவான காற்று, அதாவது இன்று மாலைக்கு மேல் மாறக்கூடும். தமிழ்நாட்டில் மீண்டும் மழைப்பொழிவை மாற்றி அமைக்கக்கூடும். மாலை அறிக்கையில் விரிவாக அறிவிக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக திருச்சி போன்ற பகுதிகளெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே மழையானது இருக்கக்கூடும் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் குறிப்பாக அறந்தாங்கி, ஆவுடையார் கோயில் மற்றும் கடலோர ஒட்டிய பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் மேற்கு மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர் போன்ற பகுதிகளெல்லாம் கனமழையானது மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும். அதுவும் ஒரு சில பகுதிகளுக்கு மட்டும் இன்று வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பொறுத்தவரை கடலோரம் மற்றும் கடலோர ஒட்டிய மாவட்டங்களில் மட்டும் மழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக சென்னை முதல் கன்னியாகுமரி கடலோர மாவட்டத்தில் கனமழை முதல் இருக்கக்கூடும். அதன் ஒட்டிய மாவட்டம் குறிப்பாக காஞ்சிபுரம், இதற்கு அடுத்தபடியாக கள்ளக்குறிச்சி மற்றும் அரியலூர், பெரம்பலூர் மற்றும் இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மற்றும் சிவகங்கை போன்ற பகுதிகளுக்கு கனமழையானது இருக்கக்கூடும். மற்றபடி மற்ற மாவட்டங்களுக்கு பெரிய அளவு மழைப்பொழிவு இருக்காது. சற்று மிதமான முதல் சாரல் மழையானது தமிழ்நாட்டில் பதிவாகக்கூடும். பெரும்பாலான மாவட்டங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு மட்டும் கனமழை இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக விடுமுறையும் விட அதிக வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் குறிப்பாக நமது Makkal Weatherman யூடியூப் சேனலை அனைவரும் பார்க்கிறீர்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மற்றும் பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு மறக்காமல் ஷேர் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நீங்களும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக கமெண்ட் பண்ணால் தான் எங்கெங்கே என்ன நடந்திருக்குன்னு சொல்ல முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக சுழற்சியானது வடக்கே நோக்கி நகரும் காரணத்தினால் மழைப்பொழிவு குறைந்து விட்டது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.